வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உனக்கே உயர்வு என்று ஓடி ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது. தம்பி, வெற்றியோடு திரும்பி வருவாய்.
ஆகட்டும் அண்ணா,
எப்பொழுது வருவாய் என்று உனக்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன்.
ஆகட்டும் அண்ணா,
நீ எப்படி செல்வது, எந்த முறையில் செல்வது என்று நம்முடைய மதிப்புக்குரிய கண்ணனிடத்தில் விடைபெற்று சென்று வருவாய் தம்பி அர்ஜுனா. உனக்காக பர்ணகசாலை அமைத்து காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படி ஆகட்டும் அண்ணா, போய் வருகிறேன் அண்ணா.
போய் வருவாய்.
கண்ணா, கார்மேக வண்ணா, நித்த சாம்பிராணி வாசகா, நான் எப்படி நீலவண்ண பளிங்கு பாறை செல்வது? தாங்களே எடுத்துச் சொல்ல வேண்டும் கண்ணா.
அர்ஜுனா, அண்ணனிடத்திலே நல்லாசி வெற்றி விட்டாய் அல்லவா?
கண்ணா, பெற்று விட்டேன்.
நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால், நீயோ முப்பத்தி ரெண்டு அழகை படைத்தவன்.
எப்படி செல்ல வேண்டும்? உண்மையாக
இந்த ராஜோட அழித்துவிட்டு காவி உடை அணிய வேண்டும், சடாமுடி தரிக்க வேண்டும், சன்னியாச ரூபம் இருக்க வேண்டும், இருக்கிறங்களும் சங்கை என்று கொண்டதாக மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்ற நான்கு ஆசை வெறுத்து சடாமுடி தரித்து சன்னியாச ரூபம் கொண்டு இருக்கிறங்களும் சங்கை என்று கொண்டு வண்ணமாக பூமியை பார்த்த கண்டால் பின்திரும்ப வாராமல் அந்த வடகைலசம் நீலவனம் பழங்கிப்பற சென்று தொண்ணூத்தி ரெண்டு கம்பத்தை ஊன்றி குரு பூஜை சிவ பூஜை என்று சொல்லப்பட்ட அனைத்து பூஜைகள் செய்து முடித்துவிட்டு சிவத்தை சிவனை நோக்கி தவம் செய்து ஈசன் இடதுகையால் இருக்கப்பட்ட பாசுபதகனையை பெற்று வருவாய்.
அழித்து விட்டு ஆகட்டும், அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும் கண்ணா.
அர்ஜுனா, காளி தேவிடத்தில் முப்பது கம்பத்தை பெற்று சென்றதல்லவா?
கண்ணா, உண்மையாக
காலபைரவத்தில் முப்பது கம்பத்தை பெற்று சென்றதல்லவா?
பெற்றுவிட்டேன்.
இதோ எனது கருத்தில் இருக்கப்பட்ட முப்பத்தோரு கம்பத்தை தருகிறேன், இதையும் பெற்றுக் கொள்வாய், சென்று வருவாய்.
அப்படி ஆகட்டும், ஆகட்டும் கண்ணா, சென்று வருகிறேன். ஆகட்டும் கண்ணா, இதோ சென்று வருகிறேன். இப்பொழுது நீலவண்ண பளிங்கு பாறை செல்ல வேண்டும் என்றால் சன்னபடி தரித்து சன்னா சிறுவம் போலே பூமியை பார்த்த பெண்ணால் பின்திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா என்ற பேர் நாமத்தை உச்சரித்து நீலவண்ண பளிங்குப்பாறை சென்று தொண்ணூத்தோடு கம்பத்தை உண்டு அருபூஜை குருபூஜை செய்து ஈசனை பார்த்து ஈசன் இடதுகளுக்கு முப்பகு பாசுபராஸ்திரத்தை பெற்று வந்து மீண்டும் தூரி தேசம் அஸ்தாபுரத்தின் ஆட்டை ஆள வேண்டும். இப்பொழுது சடபடி தரித்து சன்னா சிறுவம் போல அரகரா சிவசிவா என்ற பேர் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு ஒரு மனதோடு நீலவண்ண பளிங்குப்பாறை சென்று வருகிறேன். இப்பொழுது கண்ணவரிடத்திலே முப்பது அடி கம்பத்தை தானமாக பெற்றுவிட்டேன். இப்பொழுது தொண்ணூத்தோடு கம்பத்தை தானமாக பெற்றுவிட்டேன். தொண்ணூத்தோடு கம்பத்தை தோளில் சுமந்து கொண்டு வடகைலங்கின் நீலவண்ண பளிங்குப்பாறை சென்று வருகிறேன். போய் வருகிறேன். இப்பொழுது நான் சென்று வருகிறேன், சென்று வருகிறேன். இப்ப தொண்ணூத்தோரடி கம்பா தோளில சுமந்து
தொண்ணூத்தோரு கம்பனை தோளிலே சுமந்து கொண்டு
தோரடி கம்மா தன்னை தோளில சுமந்து
தோளிலே சுமந்து கொண்டு
வருகிறேனே
நானே
வருகிறேனே
என்னை
மனமுள்ள மனங்கடந்து வருகிறேனே எல்மிகை
அர்ஜுனனே
நல்லவர் நடைய ஓடிவார் அர்ஜுனானே,
முன்னைய வாடி வர கண்டிவனோ.
நல்லவர் நடைய ஓடிவார் அர்ஜுனானே.
தாயிற் சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பே இல்லை. தாயிற் சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அர்ஜுனாகப்பட்டவன் தவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அண்ணனுடைய தவநிலை சற்று சோதித்து பார்க்க வேண்டும். பக்தியோடு செல்கிறானா இல்லை என்று சோதித்து பார்க்க வேண்டும். சோதித்து பார்க்க வேண்டும் என்றால் எனது அண்ணனாகப்பட்டவர் பலராமனை அழைத்து சில விவரங்கள் தெரிவிக்க வேண்டும். ஆகினால் அண்ணா பலராம அண்ணா, இப்படி வாருங்கள் அண்ணா, வாருங்கள்
வாங்கள்
வாங்கள் அண்ணா வாங்கள்.
வாங்களுக்கு தான் வழியிலாம பண்ணிட்டேடா அம்பி. ஆ தம்பி வாசாமி,
அண்ணா. பலராம அண்ணா நமஸ்காரம் அண்ணா, நமஸ்காரம்.
நறுக்கையா அப்படிதான் இருக்கு, நாளைக்கு இல்லை
நலமாக இருக்கிறேன். தாங்கள் இருக்கும்போது என்ன நலத்து குறை?
அப்படிதான் சொல்ற. எல்லா வேலையும் நீயே சரி,
ஏனா?
எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்ற, எல்லா பழைய பாவத்தையும் நீங்க ஏற்றுக்கிறீ,
ஆமா, என்ன பாவத்தை அப்படி ஏத்துக்கிட்டனே?
எல்லாம் ரெக்கார்டு பாவாதே.
என்னது
சரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சுனே.
ஆத்துல சௌக்கியமா?
அனைவரும் நலம் நலமறிய ஆவல்.
ஆவல்.
ஆமாம்
ஏன்டா என்னை கூப்பிட்ட?
அண்ணா, தாங்கள் எதற்காக அழைத்தேன் என்றால் பாண்டு மன்னனுக்கும் குந்தமான தேவிக்கும் கிடைத்த பாண்டவர்களே ஒருவனாகிய அர்ஜுனாகப்பட்டவன் நமது அத்தை மகன் தவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். எதிராளியை வெல்வதற்காக அவனுடைய தவநிலையை சற்று சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் அழைத்தேன் அண்ணா.
தவளையை சோதிச்சு பார்க்கணுமா?
தவளை இல்ல, தவயோகி. தவத்தை நோக்கி சென்று இருக்கிறான் அர்ஜுனன் நமது அத்தை மகன்.
போயிட்டு போறியா?
தவநிலையை சற்று சோதித்து பார்க்க வேண்டும் அண்ணா. பக்தியோடு செல்கிறானா இல்லையா என்று சற்று சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தாங்களை வரவழைத்தேன் அண்ணா.
யார் நான் சோதிக்கணுமா?
இரு ஆமா, ஏன் நீங்க சோதி கூடாதா?
பேச பேசாத பேசாத நீ சொல்றதை கேட்க முடியாது.
ஏனா எதற்காக? எதுக்காக கேட்க முடியாது? தம்பி சொன்ன கேட்க மாட்டீங்களா?
தம்பி என்ன சொன்ன நீ? அன்னைக்கு குனி வச்சு ஏறுனே இல்லை,
என்னது
கும்மி வச்சு ஏறுனே இல்லையா?
அண்ணா, குனிய வைத்து தங்கள் மீது ஏறு என்று தங்களுக்கு கோபமா? நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நமது தாயகப்பட்டவள் எட்டாத உருகில் வெண்ணையை வைத்து விடுவார்கள். ஆகையினால் நான் சின்ன பையன் வெண்ணெய் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் தங்களை குனிய வைத்து தங்கள் மீது ஏறு என்று வெண்ணெய் எடுத்து சாப்பிட்டேன், தாங்களுக்கு கூட கொடுத்தேன், மறந்து விட்டீர்களா?
எங்கே பிறந்த எனக்கு விட்டிய.
அதற்காக கோபமா? ஏன அதுக்காக கோபமா?
சரி,
தங்க குனிய வச்சு ஏறினது குற்றமா?
எனக்கு சீசா வேணும்.
என்ன சீசா வேணும்?
என்ன சீசா?
நீ தான் சீசான்னு கேட்குற.
உனக்கு தெரியாதா?
ஆ,
சிசியன் சிசியன்.
தாங்களுக்கு துணையாக ஒரு சிஷ்யன் வேண்டும்.
ஆமாம்,
அண்ணா, இவ்விடத்திலே பிராமணனை போல யாகம் செய்ய வேண்டும். அதோ தெரியுமாறு உச்சந்து வகை யாகம் செய்ய வேண்டும்.
முச்சஞ்சி பதினஞ்சு.
ஆமா,
சரி,
தங்களுக்கு துணையாக சிஷ்யன் இப்பொழுது வேண்டும்.
ஆமாம்.
நல்ல சிஷ்யன் எனக்கு அனுப்பி வைக்கிறேன், சரியா?
ஆ,
அண்ணா, நீங்கள் யாகம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்த வனத்தில் மோகினி பெண் வழி இடத்தில் இருவரும் சேர்ந்து சோதித்து பார்க்கலாம் அண்ணா.
பெண்ணா?
ஆமா.
யாரு?
நானு.
நீ அழகிட்டு
ஏன்னா
பெண்கள்லாம் பெண்களுக்கு உண்டான அம்சமெல்லாம் இருக்குமா?
அனைவரும் பெண்களுக்கு உண்டான அறிகுறிகள் இருக்கும் அண்ணா.
இங்காரு எல்லாருக்கும் இல்லை,
ஏன்னா சந்தேகமா?
அழகாக வரணும்.
அழகா வரணும்.
ஆமாம்,
இருவரும் சேர்ந்து சற்று சோதித்து பார்க்கலாம்.
இப்படி வரக்கூடாது, இப்படி வரணும்.
அப்படியே வருகிறேன் அண்ணா, தாங்கள் சொன்னது போலவே.
ஆ சரி, போ போ சார்.
அப்படி ஆகட்டும். சென்று வரட்டுமா?
சீசாடா பதினெட்டு நாற்பத்தெட்டு வாங்கிட்டு வா
ஆகட்டும் அண்ணா. என்னது?
சீக்கிரமா.
சீக்கிரமாக அனுப்புகிறேன்.
ஆ
சென்று வருகிறேன்.
ஆ சிசியா, குருவா? அவனை பற்றி பேசாத, நீ வா. என் சிசியெல்லாம் அக்ரகாலத்தில் ஆற்றுல ஆக ஏகப்பட்ட வேலை ஒரு ஆளாக செய்வார். எங்க காணா? ஏண்டா
ஓ குரு,
எங்கடா செய்ய விடுறீங்க? ஏன்னா கை நிற்காதா? மாத்திரை போட்டே இல்லையா? போடலையா? உன்னை எது தெரியுமா கூப்பிட்டு
எதுக்கு கும்பிட்டு?
அந்த வேலை செய்யறதில்ல. ஐயா சிசியா,
ஓ குரு,
ஓ குருவே,
ஓ குருவே,
நம்ம வந்து முக்குட்டி பாதையில யாகம் வளர்த்துறேன்.
அதெல்லாம்
யார் இது இல்லையா? முக்குட்டி பாதையில யாகம் வளர்த்தணும், பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
முக்கத்து வேலைக்கு எதுக்கு போவாங்க?
முக்கிறதுக்கு போவாங்க.
அப்போ போகலாம்.
போட சலுப்பு அடிச்சு போடுவேன். அதுலடா
ம்
நம்ம அத்தை மகன் இருக்காங்க தெரியுமா?
ஆறு
பஞ்ச பாண்டவர்கள்.
ஏன் பஞ்சம் வேண்டாங்க?
பஞ்சில் பேண்டாங்களா?
காட்டில் இடம் இல்லையா?
உன் வாயில் இடம் இருக்குது,
அது சொல்லு,
அடிச்சு விட்டா.
அது சொல்லு.
இல்லடா, நம்ம அத்தை மகன் இருக்கான்ல அர்ஜுனு,
ம் அர்ச்சுனி அர்ச்சுனி
நடுவில் போகிறது
எல்லாரும் அருவில் தான் பொழப்பாங்க, அது பின்னாடியே பொழப்பாங்க.
இல்லடா.
ஆ அப்போ இல்லைன்னா போகலாம்.
ஸோ
இருக்கானா இல்லையா? எட்டு போனானா?
எல்லாத்துக்கும் சாவுறது தாய் உனக்கு வர மாட்டேங்குது போடுறான்.
ஆ எட்டு போயிட்டா அப்புறம் மசில் போடுவேன். மிஷினுக்கு ஆறு பிடிச்சிக்கிட்டு வாசனை கேட்பேன்,
யாரை பிடிச்சிட்டு போடா.
வாசனை கேட்பேன்.
சரி சரி சிசியா
எல்லாம் எல்லாம் படுகளும் போட்டுச்சு.
இல்லை எந்திரிச்சிடுவாங்க அவங்க.
அஞ்சு அஞ்சு மணிக்கு ஆணி போடுவான்.
இல்லை அக்கா, அந்த அந்த அக்கா கொஞ்சம் மாற்றி படுக்க சொல்லுங்க, கரையான் பிடிச்சிக்க போகுது. ஆமாம், ஏன்னா இப்படிதான் தூங்கிட்டாங்க, கரையான் பிடிச்சிட்டு மண் கட்டிருச்சு. பார்க்குறேன், ஐயோ எங்கடா அந்த ஆயாவை காணா ஆயாவை காணா, தட்டி தட்டினா ரெண்டு கூட கரையான் கொடுக்குது.
ஏ குரு, அவர் இருக்கிறாரா தூங்குறாரா?
ஆ ஏடா பாவி, ஏடா உனக்கு நாடகம் கொடுத்து உன் வாயில் நல்லா வந்துடும்டா.
அது என்ன பல்லு தெரியுது?
பல்லு தெரியுதா?
ம் இது அந்த அவருக்கு ரெண்டு பல்லு.
அவர் கனவுல நயன்தாரா கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கார், அதனால் அப்படியே தெரியும்.
ஆ ம்
சரி, அதாவது அர்ஜுனன் தவத்துக்கு போகும்போது என் தம்பி கிருஷ்ணன் இருக்கான்ல, அர்ஜுனன் தவத்தை சோதிக்க சொல்லியிருக்கான்.
ம் ம் அவன் போனால் நமக்கு என்ன,
போனா தம்பியோட கட்டளை.
நமக்கு என்ன? அவன் சொல்லுவேன், நான் கேட்க மாட்டேன்.
ஆ கேட்க மாட்டியா? அகரகாலத்தில் மாமி சொன்ன வேலையெல்லாம் செஞ்சியே இல்லையா?
வானே ஆற்றுக்கு வானே ஆற்றுக்கு.
ஆ எங்கே எந்த ஆத்துக்கு?
ஆ ஆமாம், அக்கறை காட்டுக்கு.
அதாவது இன்னைக்கு ஆடி பதினெட்டு தண்ணி நீக்கி விட்டுருப்பாங்களே.
ஆமியை ஊப்பிட்டான்.
அது
ஆமி ஆமி
காமியா மாமி?
மாமி கூப்பிட்டான்.
சரி.
வாழாமுத்தா வந்து ஏறு ஏறுனா.
ஆ வந்து ஏறி ஏறினா என்னைய கூட அப்படி கூப்பிட்டுக்கலாடா மாமி.
ம் நானும் ஏறினேன்,
என்னது
நானும் ஏறினேன். ஒட்டடை அடிக்க
ஒட்டனை அடிக்கவா?
ஏணி மேலே.
அதை முதல்ல சொல்ல வேண்டியதாண்டா.
அப்புறம் இறங்க சொன்னான், இறங்குனேன்.
நல்லா இருந்துச்சா?
அப்புறம் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
விட்டு ஆட்டு ஆட்டுனா.
ஆட்டுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு.
பருத்தி ஓட்ட பண்ணாரு.
நான் ஆட்டை மாமி தள்ள உணிஞ்சு போச்சு, வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு.
என்ன அது?
பருத்தி கொட்டை புண்ணாக்கு.
அக்ரகாரத்தில் இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், வேற வேலை செய்யறதில்லை.
ஆமாம், நீ ஊப்பிட்டியா?
நான் கூப்பிட்டேன்டா, ஆ,
ஆ அப்படியே ஓடியாந்துட்டேன்.
அதனால கை நிற்கலையா?
ம்
சரி சரி சிசியா, நான் சொல்கிறத மட்டும் கேளு.
ம் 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 ம்
அப்படியே பிடி, இதை பிடிச்சிக்க. ஆ, அப்படி நின்றுக்குச்சா?
ம் ஏதாவது குடிச்சா என்னது நிற்கும்?
சரி தம்பி, இல்லைன்னா நிற்காது.
ம்
என்கிட்ட ஒரு ஐடியா, ஒரு திட்டம் இருக்குது என்கிட்ட.
என்ன
இந்த இது இருக்குல்ல,
அது?
பிய்ய பிடிச்சிக்க. சரி
ஆறு.
சரி, இப்போ முக்குட்டி பாதையில் யாகம் வளர்த்துறேன்.
ஆ சரி.
நீ போய் யாகத்துக்கு உண்டான பூஜையை பூஜை பொருட்கள்லாம் வேணும்.
ஆ நான் ஆட்டிட்டு போட்டா ஆட்டாம் போட்டான்.
இப்படியே நாளைக்கு மணப்பாறையிலேருந்து வையம்பட்டி வரைக்கும் ஆட்டிகிட்டே போ. அதுக்கப்புறம் யாராவது கிடைக்கலன்னா அவரை பிடிச்சிக்க. அங்கே போ, ரெடியாக இருக்கார். நான்லாம் பொறுமை சோதிக்கக்கூடாது.
எடுத்தா ஆடும், பிடிச்சா நிற்கும்.
என்னதுடா
ஐயே
கையை எடுத்துரு, எடுத்துரு எடுத்துரு.
எடுத்துட்டா.
பரவாயில்ல, போய் கையை அங்கே பார்த்தா எனக்கு அப்படி யாராவது இங்கே வர்றான்.
ம் ம் நான் உண்டியை பார்த்து பேசுறதில்ல.
போய் சரி எல்லாம் பார்த்து தொலைகிறது, என்ன பண்ணுறது? போய் அத்திக்குச்சி, ஆலங்குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி, பழைய பருத்தி குச்சி, புளிய புளிச்சங்குச்சி சொல்லு.
ம் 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 அட்டுக்குச்சு, ஆலங்குச்சி, அலைய அறுத்துக்குச்சு, அலைய அறுத்துக்குச்சு.
ஆ ஆ அது பழைய பருத்தி குச்சி.
ம் புல்ல வெளுத்துக்குச்சு, புளிய புளுத்துக்குச்சு,
ஆ, புளிய புளித்தி குச்சியா?
புளிச்சுக்குச்சு. நான் உடனேலேருந்து ஆக்கு ஒன்றுன்னு வாக்கு தெரியாதான்.
நாக்கு ஒன்னையா அப்படின்னா
ஆ நாக்கு நொண்ணே நாக்கு.
சரி சரி, அது உண்டானது. போய் அத்தி குச்சி, ஆலங்குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி, பழைய பருத்தி குச்சி, புளிய புளிச்சங்குச்சி எடுத்துட்டு போ.
ம்
என்ன குச்சி?
அட்டுக்குச்சு ஆலங்குச்சி உங்கள்கிட்ட ஒளிச்சோ ஒளிச்சு.
ஆ சரி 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 போ.
என் சிசியை மாத்தி இல்லை, அவன் முகரைய பார்த்தாவே மூணு நாளைக்கு அக்கறை காலத்தில் இவனை வச்சு மேய்க்கிறதே எனக்கு பெரிய விஷயம் இருக்கு மாமி. ஆமாம், இது இருக்க இருக்க இப்படி படுக்கிற. ஆமாம், இருந்தாலும் அக்கறை காலத்தில் முத்தை வந்து ஒரு பே அக்கறை காலத்தில் ஏ சகல ஏன்டா டேய் ஏய் ஏன்டா இப்போதான் வந்தியா போ. அவனுக்கு யாராவது இல்லாத சிக்னல் கொடுத்துட்டியா வந்துடுவியா? டேய் முத்தா அப்படியே போயிடுறா முத்தா. டே உன்னை இல்லடா அம்பி வாடா அங்கடா என் சகல ஒருத்தர் இருக்கிறியா வா. இந்தியா
உச்சியே
அப்படி என்ன குச்சிடா அது?
அட்டு குச்சி ஆரம்பிச்சா உங்கச்சா ஒரே குச்சா
பெட்டிக்கார குச்சி
அது சூம்பி போச்சு.
சோம்பி போச்சா? அதே எப்ப பார்த்த?
ஆச்சிட்டு எனக்கு தெரியும்.
சரி, ஏஜென்ட்டுக்கார குச்சி
அது ரொம்ப மண்ணையாக போச்சு.
அது முன்னே போச்சா?
ம் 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 ம்
உன் குச்சி இல்லையா? முழுக்குன்னு இருக்கா? சரி, இப்போ என்ன எடுத்து வந்த? யாகத்துக்கு து உண்டான குச்சிகள்லாம் எடுத்து வந்தாச்சு.
ம்
அடுத்து போய்
ம்
சூடம், பத்தி, சாம்பிராணி.
ம் ம்
என்ன வேணும்?
சூடம்
மூடமா? சூ
சூடம் ஊடம்
சூடம்.
ஊடம்.
அப்புறம் ச முத்தா டேய் போடா போடா அப்படியே போடா. இங்கே பாரு,
அவன் ஏதாவது அஞ்சில் கிடைக்குமான்னு பார்க்குறேன்.
கார்த்திகை மாசமாடா, காற்றுக்கு சவ சவன்னு அலைவியா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இப்போ சூட பத்தி சாம்பிராணி என்னது?
சரி. சூடம் அத்தே ஆம்பளானு.
கை நிற்கலையாடா?
ம்
எல்லாத்துக்கும் வருது, இவனுக்கு வர மாட்டேங்குது பாரு. ஆமாம், அந்த அண்ணனுக்கு வேறு நேரத்தில் யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாருன்னு தான் தெரியல. சொல்லியிருப்பார், ஏய் நான் நாடகமாக்க வர மாட்டேன்டி, உன்னை பார்க்கத்தான் வருவி. பரவாயில்ல, இது எதிர்த்து போகுது, நமக்கு எதுக்கு? ஏ சீசா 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 செவட முத்தே
ஏறி ஏறி இறங்குறதுக்குள்ளே நான் செத்து போயிடுவேன் இருக்குது.
சூடவத்தி செவல சாம்பிராணி எல்லாம் வச்சு. நான் யாரா?
ஒரு
மூத்த ஐயர்.
மூத்த மயிறு.
மூத்த ஐயரா?
மூத்திர மயிறு.
ஆ சரி, எடுத்து வந்துட்டியா?
ம் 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 ம்
அடுத்து போய் வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் எடுத்துட்டோம். சீக்கிரம் வாடா, நடைய போடுறா. டேய் நாடு ஆயிடுச்சுடா. இறங்கியார. ஆ ஆ கொஞ்சம் அப்படியே பஸ்ஸுக்கு வழி விட்டு உட்காருங்க. தாத்தா. ஆமாம் தாத்தா, தாத்தோய். யா அது யாரோ பாட்டி ஃபோன் பண்ணியிருக்க மாட்டேங்குது. பத்து மணிக்கு பணப்பறம் வந்தார வந்துரு சொல்லிட்டு அவர் முட்டிட்டார். ஆமாம், நீ உட்காரு சாமி, இனிமேல் பஸ் வராது, அங்கேயே உட்காரு. என்னடா வாழைப்பழம் இப்படி இருக்குது? டேய்
ஓம்பழம் மாதிரியே இருக்குது.
ஏன் மேலே இப்படியே இருக்கு?
ஆ
பாவம், சுகர் இருக்குது. சரி அப்படி கீழே வை. ஏடா டேய் கால்ரா.
கால்ரவா எங்க இருக்குது?
சரி பழத்தை அப்படி முன்னாடி வை.
ம்
ஆ தேங்காய் எடு, குளிமிழி பிய்யு.
சரி,
வா. ஏன்டா
குடுமைய பிய்யி?
குடுமில பிய்யா?
ம்
வாயில வந்துரு. தேங்காய் வேறா. தேங்காய் குடிமி இருக்குல்ல, குடுமி பிய்யு.
ஆமா, குடுமே குடுமையை பிக்கணுமா?
குடுமில பீடா. ஆ நார பிய்யு.
சரி, நான் அல்ல பிய்யா தொடமாட்டேன். இதுல நார பிய்யா.
இங்க வாடா, தேங்காய் வேற. நார பீடா. ஓ, இன்னைக்கு தப்பிச்சா எனக்கு நூற்றுக்கு சாவல. தேங்காய் இருக்குல்ல, மேலே இருக்குல்ல, நாறு, நார பீ, அந்த பீ இல்லை.
ம் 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 கிளி.
தங்கமணி நீ கிளி. ஆ கிழிச்சிட்டியா? ஆ எப்படி நல்லா உளிக்கிற?
இது எங்க ஓட்ட?
என் வாயில போடு.